சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே ஓம் நமச்சிவாய மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் அன்னை பராசக்தியை துர்காலக்ஷ்மி சரஸ்வதியாக வழிபாடு செய்கின்ற நவராத்திரி வழிபாட்டினுடைய இரண்டாம் பாகம் இரண்டாம் பாகத்தினை சிந்தனைக்கு கொள்வோம் பொதுவாக அன்னை பராசக்தியை நாம் இவ்வாறு நவராத்திரி காலங்களிலே விருத அனுஷ்டானத்தோடு இருந்து துர்கையாக லட்சுமியாக சரஸ்வதியாக வழிபாடு செய்கிறோம் சர்வம் சக்தி மயம் ஜகத் உலகில் அனைத்தையும் சக்தியையும் வடிவமாக கண்டவர்கள் நம் முன்னோர்கள் அந்த வகையிலே இந்த மூன்று மூன்று நாட்கள் முதல் மூன்று திதிகள் வீரத்தை வேண்டி துர்கையை வழிபாடு செய்கிறோம் நடு மூன்று திதிகள் செல்வத்தை வேண்டி லக்ஷ்மியை வழிபாடு செய்கிறோம் கடைசி மூன்று திதிகள் கல்வியை வேண்டி சரஸ்வதியை வழிபாடு செய்கிறோம் பொதுவாக இந்த நவராத்திரி காலங்களில் அம்பாளை நாம் இவ்வாறு பிரார்த்தனைகள் செய்கின்ற பொழுதிலும் அபிராமி அந்தாதி இந்த நூறு பாடல்கள் அடங்கிய பொக்கிஷம் இந்த நவராத்திரி காலங்களிலே ஒரு நாளைக்கு பத்து பாட்டு வீதம் அவற்றை பாராயணம் செய்து வருகின்ற பொழுதிலும் எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்கும் இந்த நவராத்திரி காலங்களிலே ஆலயங்களிலே கும்பங்கள் வைத்து ஹோமங்கள் செய்யப்பட்டு அம்பாள் அலங்காரம் செய்யப்பட்டு ஸ்ரீசக்ர நவமாவரண பூஜை வழிபாடுகள் நடைபெறும் அதேபோல் இல்லங்களிலும் வைத்து கும்பம் வைத்து பிரார்த்தனை செய்து வழிபாடுகள் செய்யப்படும் அவ்வாறு செய்யப்படுகின்ற பொழுது இந்த இல்லங்களுக்கு வருகின்ற சுமங்கலி பெண்கள் கன்னி பெண்கள் குழந்தைகளை எல்லாம் இன்முகத்தோடு வரவேற்று அவர்களை ஆசனம் கொடுத்து உட்கார வைத்து உபசாரங்கள் எல்லாம் செய்கின்ற ஒரு சிறப்பும் இந்த நவராத்திரி காலத்திலே உண்டு இவ்வாறு நவராத்திரி காலத்திலே இந்த சுமங்கலிகளை கன்னிப்பெண்களை எல்லாம் வீட்டுக்கு சென்று அழைப்பார்கள் எங்கள் வீட்டிலே கொலி வைத்திருக்கிறோம் நீங்களும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பார்கள் அவ்வாறு செய்யப்படுகின்ற பொழுது அங்கே ஒரு ஆசனத்திலே கோலமிடப்பட்டு அவர்களை அமர்த்தி அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து கையிலம்ப தண்ணீர் கொடுத்து பாத்தி மர்க்கமாஜங்களெல்லாம் செய்யப்பட்டு உபச்சாரங்கள் கொடுக்கப்பட்டு மஞ்சள் குங்குமம் வெற்றிலை பழம் தேங்காய் சில்லறை காசு இவற்றோடு வஸ்திரங்கள் நமக்கு எது முடிகிறதோ எல்லாம் செய்யக்கூடியதாக கொடுத்து அவர்களது வைக்கப்படுகின்ற பிரசாதங்களிலும் உபச்சாரமாக கொடுக்கப்படுகின்ற ஒரு சிறப்போடு கூடியது இந்த நவராத்திரி விரதம் இது ஒரு சிறந்த கொண்டாட்டமாக பொதுவாக இது வடநாட்டிலே தசரா என்று கொண்டாடுவார்கள் பத்து நாட்களும் அங்கே சிறப்பாக கொண்டாடப்படும் இன்னும் சில இடங்களிலே பத்து நாளுமே காளிகை பூஜிப்பதும் உண்டு காளிகை விரதம் என்று ஒவ்வொரு சிறப்புரோடு கூடியது அவ்வாறாகிய இந்த நவராத்திரி காலத்திலே நாங்கள் அம்பாளை அன்றைய பராசக்தியை துர்கையாக லக்ஷ்மியாக சரஸ்வதியாக வழிபாடு செய்து விஜயதசமி என்று பத்தாவது நாள் தசமியிலே மகிஷாசுரமர்தனியாக இந்த மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்கின்றவளாக அன்னை பராசக்தியை போற்றி வழிபாடு செய்து இந்த ஆலயங்களிலே சமீ பூசை என்கின்றதாகிய பூசவம் வாழை வெட்டுகின்ற நிகழ்வுகளெல்லாம் சிறப்பாக நடைபெறுவது பன்று தொற்று நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது இவர் இந்த அனைத்தையுமே சக்திமயமாக கொண்டவர்கள் இறை வழிபாட்டே அன்பு என்கின்ற மூன்று எழுத்துக்குள்ளே அடங்குகிறது இந்த மூன்று எழுத்துக்குள்ளே அனைத்தையும் நம் முன்னோர்கள் கொண்டு வந்தார்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் வேண்டியது அன்பு என்ற மூன்றெழுத்து அந்த அன்பு என்ற மூன்று எழுத்தை அவன் பெறுகின்ற பொழுது அவனுக்கு அறிவு என்ற மூன்றெழுத்து தேவைப்படுகிறது அறிவு என்ற மூன்று எழுத்தை பெறுவதற்கு புத்தி என்கின்ற மூன்று எழுத்து தேவை இந்த புத்தி என்ற மூன்றெழுத்தை கொண்டு அறிவு என்ற மூன்றெழுத்தின் மூலமாக கல்வி என்கின்ற மூன்றெழுத்தை அவன் கற்று சித்தி என்கின்ற மூன்றெழுத்தை அடைகிறான் சித்தி அடைகிறான் இந்த மூன்று எழுத்துக்குள்ளேயே வாழ்வில் வேண்டியது வேண்டா அனைத்தையும் நம்ம அழைக்கிறார்கள் அன்பு என்பது மூன்றெழுத்து அறிவு என்பது மூன்றெழுத்து பண்பு என்பது மூன்றெழுத்து பணிவு என்பது மூன்றெழுத்து மனம் என்பது மூன்றெழுத்து சினம் என்பது மூன்றெழுத்து மானம் என்பது மூன்றெழுத்து குணம் என்பது மூன்றெழுத்து தவம் என்பது மூன்றெழுத்து சிவம் என்பது மூன்றெழுத்து சக்தி என்பது மூன்றெழுத்து நாதம் என்பது மூன்றெழுத்து வேதம் என்பது மூன்றெழுத்து சரியை என்பது மூன்றெழுத்து கிரியை என்பது மூன்றெழுத்து யோகம் என்பது மூன்றெழுத்து ஞானம் என்பது மூன்றெழுத்து நாம் எதை எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது இந்த மூன்று எழுத்துக்குள்ளே ஒரு சிறப்பாக கொடுத்தார்கள் நேரம் என்பது மூன்று எழுத்து காலம் என்பது மூன்று எழுத்து ஒவ்வொரு மனிதனும் பெறுகின்ற வெற்றி என்பது மூன்றெழுத்து அவ்வப்போது எதிர்பாராமல் அடைகின்ற தோல்வி என்பது மூன்றெழுத்து சுகம் என்பது மூன்றெழுத்து சோகம் என்பது மூன்றெழுத்து இனிமை என்பது மூன்றெழுத்து பண்பு என்பது மூன்றெழுத்து பணிவு என்பது மூன்று எழுத்து இவ்வாறு எதனை பார்த்தாலும் இந்த மூன்று எழுத்துக்குள்ளேயே நம் முன்னோர்கள் அனைத்தியமைத்தார்கள் உறவுகளுக்குள்ளே பாருங்கள் அன்னை என்பது மூன்று எழுத்து தந்தை என்பது மூன்று எழுத்து ஆசான் என்பது மூன்று எழுத்து ஒவ்வொரு மனிதரும் தங்களுடைய இந்த உடலிலே இருக்கிறது என்கிறதையெல்லாம் நாங்கள் சுவாசத்தின் மூலமாக பார்ப்போம் இந்த உடல் என்பது மூன்று எழுத்து உயிர் என்பது மூன்றெழுத்து உயிருக்கு தேவையான மூச்சு என்பது மூன்றெழுத்து மூச்சுக்கு தேவையான காற்று என்பது மூன்றெழுத்து அன்பு மூன்றெழுத்து அறிவு மூன்றெழுத்து பண்பு மூன்றெழுத்து பணி மூன்றெழுத்து துணிவு மூன்றெழுத்து மனம் மூன்றெழுத்து சினம் மூன்றெழுத்து கோபம் மூன்றெழுத்து தாபம் மூன்றெழுத்து சரிகை மூன்றெழுத்து கிரியை மூன்றெழுத்து யோகம் மூன்றெழுத்து ஞானம் மூன்றெழுத்து உடல் மூன்றெழுத்து உயிர் மூன்றெழுத்து மூச்சு மூன்றெழுத்து காற்று மூன்றெழுத்து இந்த ராகத்தை சொல்வார்கள் ஒரு பரதநாட்டியத்திலே இந்த ராகம் தாளம் பாவம் இவை அனைத்தும் இருந்தால் தான் அங்கே அந்த பரதத்துக்கு ஒரு சிறப்பு இந்த ராகம் என்பது மூன்றெழுத்து பாவம் என்பது மூன்றெழுத்து தாளம் என்பது மூன்றெழுத்து ஒவ்வொன்றையுமே நம் முன்னோர்கள் இவ்வாறு அந்த மூன்று எழுத்துக்களை வைத்தார்கள் நாம் இந்த முப்பெருந்தேவியரை சக்தி வழிபாடாக போற்றுகின்ற இந்த சக்தி என்பது மூன்றெழுத்து இந்த சக்தியை நாங்கள் அன்பின் மூலமாக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அருள் என்கின்ற நிலையை பெற்று முத்தி என்பதை அடைகிறோம் இந்த பக்தி என்பதன் மூலம் சக்தியை நாங்கள் பக்தியினாலே சக்தி என்பது மூன்றெழுத்து பக்தி என்பது மூன்றெழுத்து பிறகின்ற அருள் என்பது மூன்றெழுத்து அழகின்ற முத்தி என்பது எனவே இந்த மூன்று எழுத்திலேயே நம் எல்லோர் எல்லாவற்றையும் முன்னோர்கள் வைத்தார்கள் வாழ்வில் உயர்வுகளை பெற வைத்தார்கள் லக்ஷ்மி என்பது மூன்றெழுத்து ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் அனைத்தையுமே இவ்வாறு சிறப்பாக இந்த மூன்று எழுத்துக்குள்ளே அடக்கினார்கள் ஓம் என்ற பிரணவம் அகார உகார மகாரத்தோடு கூடிய தான் ஒவ்வொரு அர்ச்சனையை வழிபாட்டிலும் இந்த ஓம் என்பதை முதலிலே சொல்லிக்கொள்வார்கள் அவ்வாறு சிறப்போடு கூடியதாகிய இந்த நவராத்திரி காலத்திலே முப்பெரும் தேவியை நாம் வணங்கி வழிபாடு செய்கின்ற பொழுது எல்லா விதமான செல்வங்கள் நமக்கு கிடைக்குமா ஒரு மனிதன் வாழ்விலே பதினாறு பேர்களை பெற வேண்டுமாம் இந்த பதினாறு செல்வங்களை அவன் பெற வேண்டும் இந்த பதினாறு பேர்களையும் அபிராமி பெற்ற பல பாடல்களிலே குறிப்பிட்டார் அதில் ஒரு பாலிலே அழகாக சொல்வார் கலையாத கல்வியும் குறையாத வயது மோர்கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்புகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துயனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரடு கூட்டு கண்டாய் அலையாளி அருதியிலும் ஆயனது நங்கையே ஆதி கடவுரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாக பாகமக சுகபாணி அருள்வாமி அபிராமி இந்த பதினாறு செல்வங்களையும் தரக்கூடியவள் அன்னை அபிராமி அந்த அன்னையை நாம் இந்த துர்கையாக லக்ஷ்மியாக சரஸ்வதியாக நவராத்திரிய காலங்களிலே வழிபாடு செய்து இல்லங்கள் தோறும் வருகின்ற சுமங்கலி பெண்களை கன்னிப்பெண்களை குழந்தைகளை எல்லாம் அந்த லட்சுமியின் வடிவமாக துர்கையின் வடிவமாக சக்தியின் அம்சமாக போற்றி வழிபட்டு அவர்களுக்கு உபச்சாரங்கள் கொடுத்து வழியனுப்பி துர்காலுமீசனுடைய பரிபூர்ணமான திருவருளையும் இறையருளையும் பூர்ணமாக பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குறுப்பிடத்தின் சார்பில் ஆசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம் او شکتی پرا شک شک